வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம குழந்தைகள் பற்றி இலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். புறநானூற்று பாடல் ஒன்றில் ஒரு பாண்டிய மன்னன் குழந்தைகளை பற்றி அவர் கூறிய கருத்து, மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை என்றால் அதற்கான மதிப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். திருவள்ளுவர் கூட குழந்தைகளுடைய வாய்ச்சொற்களை கேட்காதவர்கள்தான் யாழிசையும் குழலிசையும் இனிமையுடையது என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் அமிழ்தை விட இனிதாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தோன்னா அந்த சின்ன குழந்தை தன்னுடைய சிறுகைகளால் துழாவிய அந்த உணவு தான் அப்படின்னு சொல்லுவார். இது மாதிரி குழந்தை செல்வத்தினுடைய சிறப்பு பற்றி எல்லா பாடல்களையும் சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை செல்வத்தை பெறுவது மட்டுமில்லை, அவங்கள சான்றோர்களாக நல்லவர்களாக உருவாக்க வேண்டும், இந்த உலகத்தில் அனைவரும் புகழ்படக்கூடிய அளவில் அப்படியும் சொல்லியிருக்காங்க. இதை நாம் உணர்ந்து கொண்டு குழந்தைகளை பெறுவதிலும் அவர்களை உயர்த்துவதிலும் நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிலையில் பெற்றோர்களாகிய நாம் இருக்கிறோம்.